Hi friends, welcome to Dhakshans kitchen. இன்றைக்கி நம்ம aloo parotta எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி கோதுமை மாவில் தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் மைதா மாவில் கூட செய்யலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த ஆலு ஸ்டஃபிங்குமே எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகி ரொம்ப சூப்பராக சாஃப்டாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்குமே எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி தயிர் பச்சடி அப்படி இல்லைன்னா பிளெயின் கர்டு கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் மூணு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம ஸ்டஃபிங்லேயுமே உப்பு சேர்ப்போம். அதனால் இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஸ்டஃபிங் வச்சு தேய்க்கும் போது ஸ்டஃபிங் வந்து வெளியில் வந்துடும். அதனால் கொஞ்சம் சாஃப்டான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், மாவு இந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டஃபிங் செய்கிறதுக்கு மூணு பெரிய சைஸ் உருளைக்கிழங்குல உப்பு எதுவும் சேர்க்காம தண்ணி மட்டும் ஊற்றிட்டு மூணு விசிலுக்கு மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் பொடியான இருக்குன்னா பச்சை மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியான இருக்குன்னா இஞ்சி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியான இருக்குன்னா பூண்டு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்திங்க அப்படின்னா சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயம் இந்தளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலாவுக்கு பதிலாக நீங்கள் சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்குல இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு நல்லா மசிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா உருளைக்கிழங்கு எல்லாமே ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது கூடவே அரை லெமனோட ஜூஸை வந்து பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஆற விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா மாவும் நல்லா ஊறி வந்திருக்கு. நார்மலாக சப்பாத்திக்கு தேய்க்கிறத விட கொஞ்சம் பெரிய சைஸ் உருண்டையாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு சேர்த்து சின்னதாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஸ்டஃபிங்கை இதுக்கு நடுவில் வச்சுக்கலாம். எந்த சைஸில் நீங்கள் கோதுமை மாவு எடுத்துருக்கீங்களோ அதே சைஸ்லேயே ஸ்டஃபிங்கை வச்சிங்கன்னா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி வரும். இப்போ இதில் வெளியில் உருளைக்கிழங்கு தெரியாத அளவுக்கு நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மூடிடுங்க.
இப்போ இதில் கொஞ்சமாக மாவு சேர்த்து ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லேசாக அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸில் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் தின்னாக இல்லாமல் ரொம்பவும் திக்காக இல்லாமல் மீடியமாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நிதானமாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அங்கங்கே இந்த மாதிரி ஸ்டஃபிங் தெரிஞ்சுது அப்படின்னாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. லேசாக மாவு தூவிட்டு தேய்ச்சிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட aloo parotta வந்து தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ தவா சூடு பண்ணிவிட்டு அதில் போட்டுக்கோங்க. ஒரு பக்கம் தேர்ட்டி செகண்ட்ஸ் நல்லா வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போடுங்க. இன்னொரு பக்கமும் தேர்ட்டி செகண்ட்ஸ் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயோ பட்டரோ இல்லை நெய்யோ நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ இதை மறுபடியும் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ரெண்டு சைடும் கோல்டன் கலர் வர அளவுக்கு சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட aloo parotta சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நல்லா சாஃப்டாகவுமே இருக்கும். டிஃபன் பாக்ஸ்க்கெலாம் நீங்கள் கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா கூட ஆஃப்டர்நூன் வரைக்குமே நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கேரட், வெள்ளரிக்காய், வெங்காயம்லாம் போட்டு தயிர் பச்சடி தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பிளெயின் தயிர் கூட தொட்டுட்டு சாப்பிட்லாம். கூடவே கொஞ்சமாக ஊறுகாவும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஸ்டஃபிங் வந்து எல்லா பக்கம் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.